Welcome to Salem number 1 properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான கிழக்கு திசை வீடு தான் பார்க்குறோம். இதோடைய ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1800 அடி லேண்டு, 2200 அடி பில்டிங் கட்டியிருக்காங்க. 3 பெட்ரூம் ஹால் கிச்சனு, மிக மிக குறைந்த விலை, வெறும் 55 லட்ச ரூபா. எங்கேயுமே கிடைக்காத விலைக்கு. பிக் சைஸ் கார் பார்க்கிங், 2 கார் பார்க்கிங்கு, ஒரு பூங்கா கார்டனோட ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, ஒரு புதிய பில்டிங்கு. இந்த பில்டிங் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம வாழப்பாடி டோல்கேட் பக்கத்தில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான பில்டிங்கு. 2 பெட்ரூமு ஹால் கிச்சன் கீழே, மேலே ஒரு பெட்ரூமு, 3 BHK, அதாவது 3 பெட்ரூம் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு நம்மகிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. வெறும் 55 லட்ச ரூபாய்க்கு கிழக்கு திசை பார்த்த மாதிரி ஒரு அற்புதமான பில்டிங்கு. இந்த பில்டிங் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இமீடியட்டாக Salem number 1 properties கால் பண்ணி உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கு விட்டுறாதீங்க. லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டுடன் லோன் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான பில்டிங்கு விற்பனைக்கு இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. லோ பட்ஜெட்டில் கேட்டுட்ருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு வாழப்பாடியில் இருக்கீங்க, ஆத்தூரில் இருக்கீங்க, பெரிய கிருஷ்ணாபுரத்தில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் நம்ம வாழப்பாடி, அதாவது மேட்டுப்பட்டி டோல்கேட்லேருந்து கரெக்டாக ஒரு 3 to 4 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோடு என்ஹெச்லேருந்து வெறும் 500 மீட்டர் வித்தியாசத்தில் அமைஞ்சிருக்கு. ஒரு சூப்பரான பில்டிங்கு. லோயஸ்ட் காஸ்ட்டில் உங்களுக்கு லேண்டு வேணும்னாலும் 2.5 லட்ச ரூபாலேருந்து ஸ்டார்டிங் நம்மகிட்ட இருக்குது. வீட்டு மனைகள் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி நீங்கள் சேலத்தில் தேடிட்டு இருக்கீங்கன்னா இமீடியட்டாக கால் பண்ணி உடனடியாக வந்து உங்களோட ட்ரீம் ஹவுஸ், ட்ரீம் ப்ராப்பர்ட்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்க. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு ஒரு சூப்பரான தருணம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அற்புதமான பில்டிங் வாங்குறதுக்கு, ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு சேலம் நம்பர் 1 ப்ராப்பர்ட்டி வாங்க. தோட்டமும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எனி ப்ராப்பர்ட்டிக்கு இமீடியட்டாக கால் பண்ணி உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, thank you.